வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கை பயணத்தில் பயந்து கொண்டு நீங்கள் எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க, டல்லாகாதீங்க, டயர்டாகாதீங்க. எடுத்த காரியத்தில் முயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்தில் எதை வேணால் இழந்து போயிருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே கைவிட்டு போயிருக்கலாம், எல்லாமே தூரம் போயிட்டு இருக்கலாம், நிறைய இழப்புகள் இழந்திருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு காரியம் சொல்கிறேன் பாருங்க, உங்களுக்குள் இருக்கிற அந்த நம்பிக்கை மட்டும் மிஸ் ஆகிடக்கூடாது. அந்த நம்பிக்கை ரெண்டாக பிரிக்கப்பட வேண்டும். ஒன்று, தேவாதி தேவன் மேல இருக்கிற நம்பிக்கை ஒருபோதும் குறையக்கூடாது. ரெண்டாவது, இந்த உலகத்தில் உங்கள் மேலே இருக்கிற தன்னம்பிக்கை இழக்கக்கூடாது. இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா எந்த விதத்திலும் தேவன் மேலே இருக்கிற நம்பிக்கை உங்களுக்கு குறையாது. ஆனால் உங்கள் மேலே உங்களுக்கே ஒரு சலிப்பு உண்டாயிடும். செயல்பட்டு கொண்டு செயல்படுத்த முடியாது. அது மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட், ஆர்வங்கள், சோன் சோன் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே ஒரு மாதிரி டல்லாகிடும் பாருங்க. சோர்ந்து போயிடுவீங்க, விடாய்த்து போயிடுவீங்க, ரொம்ப மனம் உடைஞ்சு போயிடுவீங்க. ஆனால் அதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் உங்கள் மேலே இருக்கிற தன்னம்பிக்கை குறைந்திருக்கிறதை காட்டுகிறது. நான் சொல்கிறேன், எதை குறித்து சோர்ந்து போகாதபடிக்கு உங்கள் நீங்கள் நம்ப ஆரம்பிங்க. வானம் கொள்ளாத தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். அதனால் தன்னம்பிக்கை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த உலகம் எந்த அளவுக்கு உங்களை வெறுக்கிறதோ, உலகத்தில் இருக்கிற மனுஷங்க எந்த அளவுக்கு வெறுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்கள் நீங்கள் நேசிக்க பழகுங்கள். உங்களை நீங்கள் நேசிக்க நேசிக்க என்ன ஆகும் என்றால் உங்களுக்குள் இருக்கிற அந்த ஆழமான கற்றுக்கொண்ட அறிவு அப்போதான் வேலை செய்யும். உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை குறைஞ்சிச்சா நீங்கள் என்னதான் கற்றிருந்தாலும் உங்களுக்குள் இருக்கிற அந்த கற்றிருக்கிற அந்த அறிவு ஒர்க் அவுட் பண்ணவே பண்ணாது. அதனால் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை அதிகரித்து பாருங்க. நீங்கள் கற்றிருக்கிற அறிவு வேறு லெவலில் வேலை செய்யும். அப்படி வேறு லெவலில் வேலை செய்யும் என்ன நடக்கிறது தெரியுமா? நீங்கள் செய்து கொண்டிருக்கிற ஊழியங்களாக இருக்கட்டும், வேலைகள், வியாபாரங்கள், தொழில்கள், பிஸ்னஸ்கள், கான்ட்ராக்ட் ஜாபுகள், எஜுகேஷன், என்னென்ன டிபார்ட்மெண்ட்டை ஒர்க் அவுட் பண்ணுங்கள், எல்லாமே கொடிகட்டி பறக்கங்க. கொடிகட்டி பறக்கும். அப்படி கொடிகட்டி பறக்கும்போது என்ன இருக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் உங்களை கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி, பெரியபாளையம்.